கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை எபிரேயர் 5வது அதிகாரம் 8-9 வசனங்கள். அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி என்று வாசிக்கிறோம். Hebrew 5:8 and 9. Son though he was, he learned obedience from what he suffered, and once made perfect, he became the source of eternal salvation for all who obey him என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து கோலம் எடுத்து மனுஷருடைய சாயலானார். அவர் சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்திருந்தார் என்று வாசிக்கிறோம். அவர் கீழ்ப்படிந்ததினால் பூர்ணரானார். பூரணரான பின்பு அவருக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணராக அவர் மாறினார். கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல் மேன்மையை கொண்டு வந்தது. இவைகளை தமது பாடுகளின் மூலமாக கற்றுக்கொண்டார் என்று கூறுகிறது. கீழ்ப்படிதலின் மூலமாக பாடுகளை ஏற்றுக்கொண்டார், பொறுமையாக சகித்தார். அதனால் நித்திய நிரந்தர ரட்சிப்பை எல்லாருக்கும் அவரை அண்டிக் கொள்கிற ஏற்றுக்கொள்கிற அனைவருக்கும் தந்தருளினார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.